வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அனைத்து டிவைன் ஜோதிட நேயர்களுக்கும் உலகெங்கிலும் வாழும் கோடான கோடி தமிழ் நெஞ்சங்களுக்கும் எனக்கு மீண்டும் ஒரு முறை நன்றியை தெரிவித்துக்கிறேன். இன்னைக்கு ஒரு பதிவில் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இன்னைக்கு நம்ம பதிவில் என்ன பார்க்க போறோம்னா, Cancer புற்றுநோயின்னு சொல்றாங்கல்ல, சில பேருக்கு வந்து புற்றுநோய் வருது சார், அது மாதிரி வந்து எனக்கு வந்து காதில் புற்றுநோய், அதாவது கழுத்தில் புற்றுநோய், இதயத்தில் மார்பில் புற்றுநோய், பெண்களுக்கு தொடையில புற்றுநோய், அது மாதிரி வந்து தலையில புற்றுநோய், இந்த மாதிரிலாம் சில பேருக்கெல்லாம் இருக்கு. இந்த புற்றுநோய் வர்றதுக்கு உண்டான காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, ஊழ்வினை கர்மா, டிஎன்ஏ பிரச்சனை. இது வம்சாவளியில யாராவது ஒருத்தருக்கு இந்த பிரச்சனையை இறக்கி வைக்கணும்னு வந்துடும். இதை யாரு நிவர்த்தி பண்ணி போறாங்களோ அந்த கர்மா அதுக்கப்புறம் உங்க ஃபேமிலிக்கு வராது. ஒரு 10 ஜென்ரேஷனா வருது, 11வது ஜென்ரேஷன் எங்க வீட்டுல யாருக்கும் புற்றுநோய் இல்லை அப்படின்னு சொன்னா, அவங்க யாரோ ஒருத்தவங்க அந்த மாதிரி இருந்து அனுபவிச்சுட்டு போயிட்டாங்க, அவங்க கர்மாவை அவங்க வம்சாவளியே தீர்த்துட்டு போயிட்டாங்க, என்னமோ பிறக்கல அப்படின்னு சொன்னா. சில பேருக்கு கேன்சர்லேயே நிறைய சொல்றாங்க. இப்போ வந்து ஒரு ஃபைப்ராய்டு கட்டியே வந்து சின்ன சின்ன கட்டிக்கு மேலே வந்து அதே ஃபைப்ராய்டு கட்டியே கேன்சருங்கிறாங்க, அதுவே பெருசானா கேன்சராக மாறிடுங்கிறாங்க. இந்த மாதிரிலாம் நிறைய சொல்றாங்க. இப்போ கேன்சருக்கு புது நவீன யுகத்தில் இப்போ வரக்கூடிய காலங்கள் மருந்து கண்டுபிடிச்சாச்சு. இன்னும் Cancer சம்பந்தமான விஷயத்துக்கு இன்னும் மருந்து கண்டுபிடிச்சி ட்ரீட்மெண்ட்கள் நடக்கும், அதெல்லாம் இல்லைன்னு சொல்லலை. இந்த கேன்சரே திருப்பி நம்ம வம்சாவளியில வராமல் இருக்கணும்னா அதுக்கு ஒரு சில ஆலயங்கள் இருக்கு. இப்போ உங்களுக்கு அந்த ஆலயத்தை பத்தி தான் பேச போறேன். இந்த வீடியோ எதுக்குன்னா, யார் யாரெல்லாம் Cancer வந்து பிரச்சனையோட இருக்காங்களோ, புற்றுநோய் வந்து பிரச்சனையோட இருக்காங்களோ, இந்த ஆலயத்துக்கு சென்று சாமி கும்பிட்டு வந்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். இந்த Cancer வர்றதுக்கு என்ன ஒரு முக்கியமான காரணம் அப்படின்னா, யாருடைய ஜாதகத்துல செவ்வாய் கேது சந்திரன் கேது, யாருடைய ஜாதகத்துல செவ்வாய் கேது இல்ல சந்திரன் கேது இணைவா இருந்து லக்கணத்துக்கு, அதாவது நெருப்பு ராசின்னு, சொல்ற இடத்துல மேசம், சிம்மம், தனுசு, இந்த மாதிரி சிம்மத்துல செவ்வாய் கேது சனி கும்பத்துல இருந்து பாக்குது அப்படின்னு வச்சுங்க, இந்த மாதிரி வச்சுங்க. இந்த மாதிரி கேரக்டர்ல இருந்தா உங்களுக்கு Cancer நோய் துரிதப்படுத்துறாங்கிற, Cancer வருதுங்க. இது மாதிரி சந்திரன் கேது இந்த மாதிரி இருந்து சனியால பார்த்தாலோ இல்ல ராகு கேதுவால பார்த்தாலோ இந்த மாதிரி இருந்தாலும் Cancer உருவாகிறதுக்கு அவங்களுக்கு வாய்ப்பு இருக்கு. இதுல 3, 6, 8, 12 ஒரு ஜாதக ரீதியா மறைஞ்சிருந்தாலும் அவங்களுக்கு Cancer வர்றதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. சில பேருக்கு இந்த செவ்வாய் கேது சேர்ந்தவங்க, சந்திரன் கேது சேர்ந்தவங்க மனசளவுல டிப்ரெஷன் ஆயிடுவாங்கங்கிற.
சில பேர் என்ன செஞ்சிருவாங்க, விபத்தாயிட்டு இருப்பாங்க. இந்த செவ்வாய் கேது சேர்ந்தவங்க நெருப்புனால பயம், வீடு இடிஞ்சு விழுந்தது, சூசைட் பண்ணிக்கிட்டாங்க, இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் ஏற்படுத்தும். சார் ஒருத்தவங்க வண்டியில ஆக்சிடென்ட் ஆகி இறந்துட்டாங்க, விபத்தாகி இறந்துட்டாங்க அப்படின்னு, சார் அந்த இதுலேருந்து எனக்கு அப்படியே ஒரு புற்றுநோய், அந்த மாதிரி உள்ளவங்க எனக்கு விபத்து இல்லை சார், எனக்கு உடம்புல புற்றுநோயாக மாறுது, என் உடம்புல பிரச்சனையை ஏற்படுத்துது, இதெல்லாம் வம்சாவளி பிரச்சனை. ஸோ இந்த மாதிரி ஜாதக கிரக அமைப்பு உள்ளவங்க, இல்லை சார் எங்களுக்கு அதை பற்றி தெரியாது, நான் ஒரு முஸ்லீம், நான் ஒரு கிறிஸ்டியன் அப்படின்னு சொல்கிறவங்க, நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் எந்த ஒரு மதமாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு இடமா இருந்தாலும் சரி, திருச்சி பக்கத்தில், திருச்சியிலேருந்து கரூர் செல்லும் வழியில் 18 கிலோமீட்டர் தொலைவில் இந்த கோயில் இருக்குது. இந்த சுவாமி பேர் வந்து திருப்பராய்நாதர், பராய்நாதர்னு பேர். சிவனுடைய பேர் என்னன்னா பராய்நாதர், இந்த சாமியோட பேரு. இந்த கோயிலில் போய் நீங்க சாமி தரிசனம் பண்ணிட்டு வரணும். இந்த பராய்நாதர் ஆதி காலத்துல இந்த ஊர் பேரு தாருகணேஸ்வரர்னு பேரு, தாருகாவனேஸ்வரர்னு பேரு. அம்மன் பேர் வந்து பசும்பொன், அதாவது மயிலாம்பிகை ஹேமவர்ணாம்பிகா அப்படின்னு பேரு. ஸோ இந்த தலவிருஷம் வந்து பராய் மரம், அந்த ஊரை சுத்தி கரூர் போற வழியில ஊரை சுத்தி 18 கிலோமீட்டர் தொலைவில் பராய் மரம்னு இருக்கு. அகண்ட காவேரி, இந்த பக்கம் காவேரி ஆறு, அகண்ட காவேரி ஓடுது. இந்த ஊர் பேரு திருப்பராய்த்துறை, இந்த ஊர் பேரு. இந்த ஸ்தலம் வந்து தாருகா முனிவர்கள் வந்து இங்க வந்து தவம் பண்ண இடம். இந்த ஊர்ல வந்து தாருகா முனிவர்கள் தவம் பண்ண இடம். ஸோ இந்த ஊர் வந்து யார் ஒருவருத்தர் வந்து புற்றுநோயால் மருத்துவம், அதாவது சில பேருக்கு இந்த சுகர் டயாபட்டிஸ்னால வந்து கால் எடுக்கிறேன், கை எடுக்கிறேன், விரல் எடுக்கிறேன்லாம் வருது பார்த்தீங்களா. சில பேருக்கு விரல் மிஷின்ல விட்டோம் சார், விரல் கட் ஆயிடுச்சு, இந்த மாதிரிலாம் இருக்கு பார்த்தீங்களா. இந்த மாதிரி உள்ளவங்கெல்லாம் இந்த சுவாமியை போய் வணங்கிட்டு அங்க உள்ள பராய்நாதர் மரத்துக்கு நேராக ஒரு 20 நிமிஷம் உட்காந்துட்டு, அதாவது கோபுரத்துக்கும் அதாவது மூலஸ்தானத்துக்கும் பின்புறம் இருக்க அந்த மரங்கள், அந்த ஊரே அதுக்கு முன்னாடி பராய் மரமா இருந்தது. பராய் மரக்காட்டில் அந்த சுவாமி வந்து எழுந்திருக்கிறது. அந்த ஊர் பழைய பேர் வந்து தாருகாவனம்னு பேரு. ஸோ சமஸ்கிருதத்துல வந்து தாரக விருஷம்னு பேரு இந்த பேரு. இந்த கோயிலில் சென்று சாமி கும்பிட்டு வந்தீங்கன்னா நல்ல ஒரு எஃபெக்ட், நல்ல ஒரு இது கிடைக்கும். நீங்க பார்க்குற Cancer புற்றுநோய்க்கு மருத்துவத்துக்கு ஒரு விடுவிப்பு கிடைக்கும், ஒரு ரிலீஃப் கிடைக்கும், ஒரு ரிலீஸ் கிடைக்கும். இந்த கோயிலில் போய் கண்டிப்பா திருப்பராய்த்துறை இந்த கோயிலில் போய் சாமி கும்பிடுவாங்க, நல்லாயிடுவீங்க. இந்த கோயில் வந்து ஏன் இதை உங்களுக்கு மறுபடியும் நான் அதை சொல்றேன்னா, இந்த கோவில் வந்து பாடல் பெற்ற காவேரி தென்கரையில பாடல் பெற்ற ஸ்தலத்துல 274வது ஸ்தலத்துல இது 127வது ஸ்தலம். இந்த ஸ்தலம் வந்து அப்பர், சுந்தரர், மாணிக்க வாசகரால் திருஞான சம்பந்தர் தேவாரம் பாடிய நால்வரால் பாடல் பெற்ற ஸ்தலம். அதனால வந்து இந்த ஊர்ல போய் சாமி தரிசனம் பண்ணிட்டு கும்பிட்டு வந்தீங்கன்னா ரொம்ப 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 சிறப்பான விஷயம். ரெண்டாவது, உங்க ஜென்ம நட்சத்திரம் வர்ற அன்னைக்கு நீங்க போறது ரொம்ப நல்லது. யார் யாரெல்லாம் இந்த மாதிரி Cancer இருக்கு சார், நான் வந்து ஒரு உதாரணமா மேஷம் பரணி, இப்போ மேஷம் அது தனுசு மூலம், அந்த மாதிரி நட்சத்திரத்துல இருக்கிறவங்க நீங்க போய் அந்த கோயில்ல சாமி கும்பிட்டு வரலாம்.
அது மாதிரி வயிற்றுப்போக்கு, பேதி, அதாவது வயிற்றுப்போக்குன்னு சொல்றாங்களே சார், அதாவது சில பேருக்கு மூலம்னு சொல்றாங்களே, பவித்திரம் மூலம் இந்த மாதிரிலாம் சொல்றாங்களே, இந்த மாதிரி உள்ளவங்க உடம்பு சூடான உடம்பு இருக்கிறவங்க கண்டிப்பா போய் இந்த ஊர்ல சாமி கும்பிட்டுட்டு வரணும். ரெண்டாவது, இந்த கோயில் வந்து ரொம்ப ரொம்ப பழமை வாய்ந்த கோயில், ரொம்ப மோட்சம் அடைய வேண்டிய கோயில். யாராருக்கெல்லாம் சில பேருக்கு என்ன வித நோயோட போனாங்களோ அந்த திரும்பி வரப்ப அந்த நோயோட மனநிலையுமே இருக்காது, அந்த மனநிலையுமே இருக்காது, அந்த மாதிரிலாம் இருக்காங்கிறேன். ஸோ கண்டிப்பா நீங்க இந்த கோயில்ல போய் சாமி கும்பிட்டுட்டு வரணும். புற்றுநோய் நிவர்த்தி ஸ்தலம். இந்த கோயிலோட பேரு சுயம்புலிங்கமா இருக்கு சிவனு. சுவாமி வந்து ஹேம வர்ணாம்பிகை, அம்பாள் பேர் வந்து ஹேம வர்ணாம்பிகை. சுவாமி வந்து சுயம்புலிங்கமா இருக்கு, சுயம்புவா உருவான இடம் அந்த இடங்கிறேன். ஸோ வந்து ஒவ்வொரு வருஷமும் ஐப்பசி மாசம் 1ஆம் தேதியிலேருந்து 30 நாள்ல இந்த கோயிலில் போய் சாமி கும்பிட்டா இன்னும் பல மடங்கு விசேஷம், தீராத கர்ம பாவங்கள்லாம் தீர்ந்து போகும். இப்பதான் ஐப்பசி மாசம் முடிஞ்சு கார்த்திகையும் முடிய போகுது. அதனால வந்து ஒவ்வொரு வருடமும் ஐப்பசி மாசம் 1ஆம் தேதியிலேருந்து கார்த்திகை ஐப்பசி மாசம் 30 தேதியில போய் இந்த கோயில்ல சாமி கும்பிட்டு காவேரியில குளிச்சு நீராடி இந்த கோயில்ல சாமி தரிசனம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா நீங்க எப்படி நினைச்சுக்கிட்டு போனீங்களோ அந்த தீராத வியாதியை கூட தீர்த்து வச்சிரும் இந்த ஸ்தலம், புண்ணியமான ஸ்தலம். ஸோ இது வந்து இந்த ஊர் சைடு ஐப்பசி முத முழுக்கு கடமுழுக்குன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி இந்த ஊர் வந்து பாவங்களை நீக்கக்கூடிய ஊர் இந்த ஊரு. ஸோ கண்டிப்பா புற்றுநோய் உள்ளவங்க, இல்லாட்டி அம்மா அப்பாவால கைவிடப்பட்டவங்க, அனாதைன்னு சொல்றாங்கல்ல, புள்ள இருந்தும் நான் ஆசிரமத்துல இருக்கேன், அது மாதிரி அப்பா இருந்தும் அம்மா இருந்தும் நான் அனாதையா இருக்கேன் அப்படின்னு சொல்றவங்களும் வாழ்க்கையில ஒரு முறையாவது இல்லற துறவரம் தான், இல்லறம் இருந்து துறவரம் போன, துறவரம் இருந்து இல்லறம் இல்லை அப்படிங்கிற மாதிரி இருக்கிறவங்களாம் இந்த கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்டு வரணும். அதாவது ஒரு காலகட்டத்துல வந்து சிற்றின்பங்களுக்கு மதம் மோது போகம், அதாவது வந்து மது மாது மங்கை இருந்த 6 வகையான போதைகளுக்கு அடிமையாகி கர்மாவிலேருந்து வெளிவர முடியாதவங்க கண்டிப்பா இந்த கோயில்ல போய் சாமி தரிசனம் கும்பிட்டு வந்தீங்கன்னா ரொம்ப நல்லாயிடும். உங்களை உடம்புல உள்ள நோயும் கிளியர் ஆயிடும். குறிப்பா புற்றுநோய் உள்ளவங்க, Cancer உள்ளவங்க கண்டிப்பா போய் சாமி தரிசனம் பண்ணிட்டு வாங்க. ஓகே சார், நம்மளுடைய டிவைன் ஜோதிட நேயர்களுக்காக இந்த ஒரு பதிவு வந்து முக்கியமான இந்த கோயிலை சொல்லியிருக்கோம். அனைவரும் இந்த கோயிலை தரிசனம் பண்ணி சாமி தரிசனம் பண்ணி புண்ணியமான பாக்கியத்தை அடையணும்னு சொல்லி எல்லாம் வல்ல இறைவனை வேண்டியும் ரொம்ப வேண்டி கேட்டுக்கொள்ள. வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நன்றி சார், மிக்க நன்றி.